வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். அவிட்ட நட்சத்திரம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். மாசி மாத பலன்கள். அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவான் ஆதிக்கமுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் தான். இந்த மாசி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் தரும் அப்படின்னா செல்வ வளம் பெருகக்கூடிய மாதமாக அமையுது. இது வரைக்கும் கூடவே இருந்த எதிரி தொல்லை விலகக்கூடிய மாதமும் இந்த மாதம்தான். எதிர்ப்புகள் நீங்கி மேலதிகாரியினுடைய ஆசீர்வாதத்தை பாராட்டி பெறுவீர்கள். கூடவே இருந்த குழிபறிச்சவன் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டு தொழிலை செஞ்சவன் யாருன்னு தெரியாமல் இருக்கும், அவரே விலகக்கூடிய சந்தர்ப்பம் தரும். மாணவர்கள் கல்வியில் வந்து திட்டமிட்டபடி அவர்கள் இந்த மாசி மாதத்தில் கடுமையான முயற்சியில் ஈடுபட்டாங்கன்னா வெற்றி உண்டு. தடைப்பட்ட அத்தனை காரியங்களும் சுபமாக முடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுனா ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசித்து செய்கிறது நல்லதுங்க. தொழில் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில் மிக மிக கவனம். பண விஷயத்தில் ஒரு விஷயத்தை போறீங்க, தான தர்மத்துக்குன்னு பிறந்தவங்க ஒருத்தர் பணம் கேட்குறாருன்னா உங்களால் முடிஞ்சது கொடுத்துட்டு மறந்துடணும். கொடுத்ததை கேட்டிங்கனாலே மன சங்கடம் வரும். பிரிந்த நட்புகள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. பணம் கொடுத்தீங்கன்னா ஒன்று சேர்ந்த நட்பு பிரிவதற்கு வாய்ப்புகள் தரும். உற்றார் உறவினுடைய வருகை அதிகமாகும். அதனால் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் உண்டு, செலவும் உண்டு. அதை கொஞ்சம் கண் பார்த்துக்கோங்க. பூர்வீக சொத்து கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. வீடு பார்த்தீங்கன்னா க கட்டி முடிக்காத வீடு இப்போ கிரகப்பிரவேச அளவுக்கு வந்துடும். வீடு அமையாதவர்களுக்கு அதுக்குரிய அஸ்திவாரம் போடுவீங்க. சொத்து வாங்குவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்க, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்குரிய வாய்ப்புகள் உண்டு. கருத்தரிக்கக்கூடிய பிள்ளை புத்திர பாக்கியம் க தடையாக இருந்தவங்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய மாதம் இந்த மாசி மாதம். ஆக மொத்தத்தில் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.